ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. நம்ம எல்லாருமே வாழ்க்கையில மரணத்தை சந்திக்கிறோங்க. ஒரு குடும்பத்தில் மரணம் நிகழும் போது சில பாரம்பரிய நம்பிக்கைகளும் சடங்குகளும் பின்பற்றப்படுது. இவை பெரும்பாலும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் ஆன்மாவுக்கு அமைதியை அளிப்பதற்கும் செய்யப்படுதுங்க. இப்போ மரணம் மற்றும் சடங்குகள் குறித்த ஐதீகங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவா ஒருவர் இறந்த பிறகு அந்த ஆன்மா ஒரு வருடம் கழித்து தான் மேலுலகம் செல்கிறது என்று சொல்லப்படுதுங்க. இந்த ஒரு வருட காலம் ஆன்மா பூலோகத்தில் தன் உறவுகளுடனும் பழைய நினைவுகளுடனும் பிணைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுதுங்க. இந்த காலத்தில் குடும்பத்தினர் ஆன்மாவுக்காக பிரார்த்தனைகள் செய்து அதன் நிம்மதியான பயணத்துக்கு உதவி செய்யணும். அதனால தான் இந்த ஒரு வருட காலத்திற்கு பண்டிகைகளை கொண்டாடுவதை தவிர்ப்பது நல்லது என்று சொல்றாங்க. பொதுவா ஒருவர் இறந்த இடத்திலிருந்து அறுபது மைல் சுற்றளவுக்குள் தான் ஆன்மா மீண்டும் பிறக்குங்க. இது ஆன்மா தன் பழைய சூழலுடனும் உறவுகளுடனும் மீண்டும் பிணைக்கப்படுவதற்கான ஒரு காரணமாக இருக்கலாம். பித்ரு காரியங்கள் என்பவை முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைய செய்யப்படும் சடங்குகள். இந்த சடங்குகளை செய்யாம ஏமாத்துறவங்க பித்ருக்களின் மிகப்பெரிய சாபத்துக்கு ஆளாவாங்க. புராணங்களில் முன்னோர்களின் ஆசீர்வாதம் மிகவும் முக்கியம் என்றும் அவர்களை அவமதிப்பவர்களுக்கு துன்பம் நேரிடும் என்றும் சொல்லப்பட்டிருக்குங்க. மகாபாரதத்தில் கர்ணன் தன் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யாததால் அவனுக்கு சொர்க்கத்தில் உணவு கிடைக்காமல் போனது போன்ற கதைகள் இதற்கு உதாரணமா சொல்லப்படுது. எனவே முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக நிறைவேற்றுவது மிகவும் முக்கியங்க. அமாவாசை அன்று இரவில் சந்திரன் நீரில் இருப்பதாகவும் பகலில் செடி கொடிகள் மற்றும் இலைகளில் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் அமாவாசை அன்று செடி கொடிகளை தொடக்கூடாது, இலைகளை உதிர்ப்பதும் வெட்டுவதும் கூடாது என்று சொல்லப்படுது. அப்படி செஞ்சா பிரம்மகத்தி தோஷம், அதாவது கொலை செய்த பாவம் ஏற்படுங்க. ஒரு வீட்டில் மரணம் ஏற்பட்டால் ஒரு ஆண்டு காலத்திற்கு திருப்பதி போன்ற சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதை தவிர்க்கணுங்க. குறிப்பிட்ட சில கோவில்களில் தெய்வீக சக்தி மிகவும் அதிகமாக இருப்பதும் அந்த நேரத்தில் குடும்பத்தினர் துக்க நிலையில் இருப்பதால் அந்த சக்திகளை முழுமையாக பெற முடியாது என்பதும் ஒரு காரணங்க. காசி, பிரயாகை, ராமேஸ்வரம், பாபநாசம் போன்ற ஸ்தலங்களுக்கு செல்லலாம். இந்த ஸ்தலங்கள் மோட்ச பூமிகளாகவும் பித்ருக்களுக்கான சடங்குகளை செய்ய உகந்த இடமாகவும் சொல்லப்படுதுங்க. பொதுவா ராமேஸ்வரம் மற்றும் பாபநாசம் போன்ற இடங்களில் பித்ரு தர்ப்பணம் செய்வது முன்னோர்களுக்கு முக்தி அளிக்குங்க. காசியில் இறப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்ற ஐதீகமும் உண்டு. எனவே இந்த இடங்கள் மரணத்திற்கு பிந்தைய சடங்குகளுடன் தொடர்புடையவை என்பதால் அங்கு செல்வதில் தடையில்லைங்க. திதி அல்லது சிரார்த்தம் என்பது இறந்த முன்னோர்களுக்கு உணவு மற்றும் பிற பொருட்களை அளித்து அவர்களை நினைவு கூறும் சடங்குங்க. இந்த சடங்குகளுக்கு சில குறிப்பிட்ட பொருட்கள் ஆகாதவை, சில பொருட்கள் உகந்தவை என்று சொல்லப்படுது. சுரைக்காய், வெங்காயம், பூண்டு, முள்ளங்கி, சம்பா அரிசி, உப்பு மிகுந்த பொருட்கள், இரவில் கொண்டு வந்து வைத்த நீர் போன்றவை சிரார்த்த காரியங்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடாதுங்க. தேன், சிகப்பரிசி, சாமை அரிசி, கத்தரிக்காய், பிரண்டை, கிழங்குகள், உளுந்து, கோதுமை, எள், அகத்தி, கடுகு, பலா, பாகக்காய், கதலி, அவரை போன்ற பொருட்கள் சிரார்த்த காரியங்களுக்கு உகந்தவைங்க. இந்த பொருட்கள் பொதுவாக சாத்வீக குணங்களை கொண்டதாகவும் முன்னோர்களின் திருப்திக்கு உகந்ததாகவும் சொல்லப்படுது. எள் குறிப்பாக பித்திரு காரியங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. இந்த ஐதீகங்கள் அனைத்தும் நம் முன்னோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளையும் ஆன்மாவின் பயணத்தில் நாம் அவர்களுக்கு எப்படி உதவலாம் என்பதையும் சொல்லுதுங்க. இவை வெறும் சடங்குகள் மட்டும் கிடையாதுங்க. குடும்ப உறவுகளை போற்றுவதையும் ஆன்மீக அமைதியையும் வலியுறுத்துது. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.